ஒட்டன்சத்திரம் அருகே வீடு தீப்பிடித்து எரிந்தது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அமைச்சர் அர.சக்கரபாணி நிவாரணப் பொருட்கள் வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கள்ளிமந்தயம் கிராமம் காளிப்பகவுண்டன்பட்டி ஆதிதிராவிடர் காலனியில் வேலன் என்பவரின் மனைவி கருப்பாயம்மாள், வயது 63. இவர் தகரக்கொட்டையில் வீடு அமைத்து வசித்து வருகிறார். நேற்று இரவு 10 மணி அளவில் கருப்பாயம்மாள் சமையல் செய்து சாப்பிட்டு விட்டு மண்ணெண்ணெய் விளக்கு பற்ற வைத்துவிட்டு வீட்டுக்கு வெளியே அமர்ந்திருந்தார். அப்போது எதிர்பாராதவிதமாக வீடு தீப்பிடித்து கொழுந்துவிட்டு எரிந்தது. கருப்பாயம்மாள் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கம் இருந்தவர்கள் ஓடி வந்து குடங்களில் தண்ணீர் கொண்டு வந்து ஊற்றி தீயை அணைத்தனர். வீட்டின் உள்ளே இருந்த துணிமணிகள் மற்றும் பாத்திரங்கள் அனைத்தும் தீயில் கருகியது. கருப்பாயம்மாள் வீட்டுக்கு வெளியே அமர்ந்திருந்ததால் அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் தப்பினார். இது குறித்து தகவல் அறிந்ததும் இன்று சம்பவ இடத்திற்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர.சக்கரபாணி விரைந்து சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கினார். வருவாய்த்துறையினர் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உடனிருந்தனர்.